காலை பிரேயரில் நான் சொல்கிறது தான், அதாவது இருப்பதில் சிறந்தவற்றை வழங்குவதற்கு இந்த மனித இனம் கடமைப்பட்டுள்ளது. அதே போல் நம்முடைய தமிழ்நாடு பார்த்தீங்கன்னா கல்வியில் மாணவர்களுக்கு பல்வேறு நலத்திட்டங்களை செய்து கொண்டு வருகிறது. குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால் மற்ற மாநிலங்களே வியக்கும் அளவிற்கு தமிழ்நாடு கல்வியில் மிக சிறந்த ஒரு மாநிலமாக இன்றும் திகழ்ந்து வருகிறது. அதாவது நம்முடைய சுப்ரீம் கோர்ட்டு என்று சொல்லக்கூடிய உச்சநீதிமன்றம் வந்து டெல்லியில் இருக்குது. அவங்க சொல்கிறாங்க, ஒரு வழக்கில் சொல்கிறாங்க, தமிழ்நாடு கல்வியில் அடுத்து பார்த்தீங்கன்னா சுகாதாரத்தில் முதன்மையான மாநிலமாக திகழ்ந்து வருகிறது. காரணம் என்னவென்றால் இங்கு மனித உழைப்பு என்று சொல்லக்கூடிய ஹியூமன் ரிசோர்சஸ் டெவலப்மெண்ட் HRD மிகவும், அதாவது இளைஞர்கள் அதிகமான ஒரு அளவில் மிகப்பெரிய ஒரு பங்கேற்று, அது மட்டும் இல்லாமல் ஒத்துழைப்பு. உத்தரப்பிரதேசத்திலிருந்து ஒரு கல்வியாளர் குழு தமிழ்நாட்டிற்கு வருகிறது, வந்து காலை உணவு திட்டத்தை பார்க்குது. அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ராஜஸ்தான்லேருந்து ஒரு குழு வந்து என்னதை பார்க்குது அப்படின்னா பாடத்திட்டத்தை பார்க்குது. ஸோ ஒவ்வொரு மாநிலமும் ஒவ்வொரு மாநிலத்திற்கும் எடுத்துக்காட்டாக நம்முடைய தமிழ்நாடு திகழ்ந்து வருகிறது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா 7.5, இந்த 7.5ல இன்று 28 மாணவர்கள் IIT போன்ற நிறுவனங்களில் தமிழ்நாட்டிலிருந்து படித்து வருகிறார்கள் என்பது மிகச்சிறந்த ஒரு பாராட்டக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம். ஸோ அதே போலதான் நம்முடைய தமிழ்நாட்டில் கல்வியில், அதாவது சிறந்த தமிழ்நாடு, கல்வியில் சிறந்த தமிழ்நாடு மாணவர்களுக்கு பல திட்டங்களை வழங்கி வருகிறது. அத்திட்டத்தில் கிட்டத்தட்ட நாளை முதல்வர் தலைமையில் ஒரு மிகப்பெரிய ஒரு கூட்டம் நடைபெற இருக்கிறது. அக்கூட்டத்திற்கு, அதாவது கல்வியில் சிறந்த தமிழ்நாடு, அந்த கூட்டத்திற்கு ஒவ்வொரு மாவட்டம் சார்பாக மாணவர்கள் அழைத்து வரப்படுகிறார்கள். அவ்வாறு நமது விழுப்புரம் மாவட்டத்தில் ஒரே ஒரு மாணவன் நாளை செல்ல இருக்கின்றான். அவர் யார் தெரியுமா உங்களுக்கு? அவர் யார் தெரியுமா? நம் மாவட்டம் சார்பாக ஒரே ஒரு மாணவன் கல்வியில் சிறந்த தமிழ்நாடு முதலமைச்சர் தலைமையில் நாளைக்கு கூட்டம் நடைபெற இருக்கிறது. அக்கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக நம் பள்ளியின் சார்பாக 10ஆம் வகுப்பு பயிலும் செல்வன் பிரதீப் அவர்கள் நாளை இக்கூட்டத்திற்கு கலந்து கொள்கிறார் என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு நாம் தெரிவித்துக் கொள்கிறோம். வாழ்த்துக்கள் பிரதீப். அதுக்காக மட்டுமல்லாமல் இது மிகப்பெரிய ஒரு நமக்கு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு செய்தியும் கூட. கடந்த ஆண்டு சிங்கப்பூர் சென்று வந்தார். இந்த ஆண்டு அவர் முதலமைச்சர் தலைமையின் கீழ் நடைபெறுகிற கூட்டத்திற்கு சென்று மிகப்பெரிய ஒரு கௌரவத்தை பெறுகிறார். நம் பள்ளிக்கு தலைமை ஆசிரியர், ஆசிரியர், ஏன் மாணவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பெருமையாக உள்ளது. மீண்டும் ஒரு நல்ல ஒரு முறை கரகோஷம் எழுப்பி நாம் வாழ்த்துக்களை பெறுவோமாக.
அடுத்தபடியாக ஒரு ஒரே நிமிஷத்தில் நான் என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். அதாவது ஒவ்வொரு ஆண்டும் நான் சொல்லக்கூடியதான், கல்வியை நாம் எதற்காக கற்கின்றோம்? பார்க்குற பையன் படிக்கிறான், மனப்பாடம் செய்து பாடத்தை படித்துக் கொண்டிருக்கின்றான். ஸோ மனப்பாடம் என்பது நமக்கு பின்னாடி வரவே வராது. நாம் கற்ற கல்வி அறிவுபூர்வமாக இருக்க வேண்டும். அறிவுபூர்வமான ஒரு கல்விதான் பிற்காலத்தில் வரும். அதாவது காரண காரியத்தோடு ஒரு ஆபத்தில் சிக்கிக் கொண்டோம் என்றால் அதிலிருந்து எவ்வாறு நாம் தப்பிப்பது என்ற ஒரு அறிவியல் சிந்தனையோடு தான் கல்வியை கற்க வேண்டுமே தவிர நாம் ஒரு மனப்பாடம் சார்ந்த கல்வியை கற்க கூடாது. குறிப்பாக ஒரு 5 ஆண்டுகளுக்கு முன்பாக டெல்லியில் உள்ள உயிரியல் பூங்காவில், அதாவது உயிரியல் பூங்காவில் ஒரு வெள்ளை புலி இருந்தது. அந்த வெள்ளை புலியை பார்த்தேன்னு சொன்னால் அது புலி தன்னுடைய இயல்பை தான் காட்டும். ஸோ இந்த சுற்றுலாவுக்கு வருபவர்கள் அந்த புலியை பார்த்தேன்னு சொன்னால் என்ன செய்கிறாங்க? புலியை கண்டு மகிழ்கிறார்கள். திடீரென்று அந்த சுற்றுலாவில் வந்த ஒரு இளைஞர் என்ன செஞ்சாரு? அந்த புலி இருக்கக்கூடிய இடத்தில் தவறி விழுந்து விடுகிறார். புலி இருக்கக்கூடிய இடத்தில் தவறி விழுந்து விடுகிறார். தவறி விழுந்த உடனே அவருக்கும் தெரியவில்லை புலியிடமிருந்து எவ்வாறு தப்பிப்பது. அங்கு வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தவர்களுக்கும் தெரியவில்லை புலியை எவ்வாறு விரட்டுவது, மனிதனை எவ்வாறு காப்பாற்றுவது. ஸோ நாம் கற்ற கல்வி என்பது இந்த நேரத்தில் தான் பயன்படும். எப்படி புலியை எவ்வாறு விரட்டுவது, மனிதனை எவ்வாறு காப்பாற்றுவது யாருக்கும் அந்த நேரத்தில் தெரியவில்லை. கல் எடுத்து அடிச்சா என்ன செய்யும்? புலி போகுமா? போகாது. எதிர்த்து நின்னா புலி போகுமா? போகாது. அப்ப என்ன செய்ய வேண்டும்? நாம் கற்ற கல்வி, அதாவது அந்த நேரத்தில் கிட்டத்தட்ட ஒரு, அதாவது என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னா, ஒரு நல்ல ஒரு பாடத்திட்டம், ஒரு நல்ல ஒரு வகுப்பறை சூழல் உங்களிடம் இருந்திருந்தால் கட்டாயமாக நீங்க அந்த மனிதனை காப்பாற்றிருக்கலாம். கடைசியில் பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த வெள்ளை புலி என்ன செஞ்சது? அழகாக வந்து அவனை கடித்து தன் குகைக்குள் இழுத்து சென்று சாப்பிட்டு விடுகிறது. ஆகவே அங்கு வேடிக்கை பார்த்தவர்களுக்கு நல்ல கல்வி கிடைக்கவில்லையா? நல்ல பாடத்திட்டம் இல்லையா? நல்ல கல்வியை கொடுக்கவில்லையா? இல்லை சிந்தனை இல்லையா? கற்ற கல்வி அனைத்தும் என்னது, என்ன சொல்லுவாங்க, ஒரு மனப்பாடம் கல்வியை தான் கொண்டு வருகிறார்களா? ஸோ அந்த இடத்தில் தான் நம்முடைய அறிவை அங்கே வேடிக்கை பார்த்தவர்கள் அந்த இடத்தில் அறிவை பயன்படுத்தியிருந்தால் அந்த வெள்ளை புலியிலிருந்து மனிதனை காப்பாற்றியிருக்கலாம். ஸோ இதுதான் மிகப்பெரிய என்னது, ஒரு அறிவு, சிந்தனை, காரண காரிய தொடர்பு, அறிவியல் சிந்தனை, இதுதான் கல்வி. அதை தவிர நாம் செய்யும் மனப்பாடம் பார்த்து மனப்பாடத்தை என்னது செய்து எழுதுவது ஏட்டு கல்வி. இதை எதுக்கு உதவாது? கறிக்கு ஏட்டு சுரைக்காய் கறிக்கு உதவாது என்பது போல நாம் கற்கும் கல்வி காரண காரிய தொடர்போடு அறிவியல் சிந்தனையோடு இருந்திருந்தால் கட்டாயமாக வாழ்வில் வெற்றி பெறலாம். வாய்ப்பிற்கு நன்றி. ஜெய்ஹிந்த்.